அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம கத்திரிக்காயை வச்சு ஒரு சூப்பரான சைட்டிஷ் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம வெரைட்டி ரைஸ், குழம்பு சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம் எதுக்குனாலும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோ எல்லோரும் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக எல்லோரும் ஒரு தடவையாவது ட்ரை பண்ணி பார்க்கணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம இந்த சைட் டிஷ் பண்ணுறதுக்கு பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி இந்த ஒய்லட் கத்திரிக்காய் வந்து நல்ல ஒரு அரை கிலோ கிட்ட கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த கத்திரிக்காய் எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த காம்பையும் வந்து நல்லா கட் பண்ணிவிட்டு நல்லா நீள நீளமாக இதை வந்து நம்ம கட் பண்ணி நல்லா தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம். நான் கட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். நம்ம எடுத்த கத்திரிக்காய் எல்லாத்தையும் பாருங்கள், நல்லா நீள நீளமாக இந்த மாதிரி நல்லா மெல்லிசாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம். அப்போ தான் வந்து கத்திரிக்காய் கருத்து போகாமல் இருக்கும். இப்போ நம்ம ரெசிபி பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு பாருங்கள், கடாயில் நல்லா ஒரு நாலு ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஃபஸ்ட் இதில் அரை ஸ்பூன் வந்து நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து லேசாக வெடிக்க ஆரம்பிக்கும் போது கொஞ்சமாக பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா கலக்க வேண்டிதான். ஒரு தடவை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதில் வந்து நம்ம கத்திரிக்காய் சேர்க்கலாம். ஆல்ரெடி வந்து கத்திரிக்காவை நல்லா கட் பண்ணி நம்ம தண்ணியில் போட்டு வச்சுருந்தோம். அதை வந்து இப்போ நம்ம தண்ணி எல்லாத்தையும் நல்லா வடிச்சிட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபி வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பொடி தூவி பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். எல்லாருமே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. கத்திரிக்காவை நம்ம சாதாரணமாக பண்ணுறதை விட இந்த மாதிரி ஒரு தடவை பண்ணி கொடுங்க, திரும்ப வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. கத்திரிக்காய் பிடிக்காதவங்க கூட ரொம்ப ஆசையாக சாப்பிடக்கூடிய ஒரு அருமையான ரெசிபி. அதனால் வீடியோ எல்லோரும் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ நம்ம எல்லா கத்திரிக்காயுமே நம்ம வந்து உள்ளே ஆட் பண்ணியாச்சு. ஒரு தடவை தாளிச்சதோடு சேர்த்துட்டு லேசாக அப்படியே ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக மட்டும் நம்ம மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் கிட்ட வந்து நான் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கிறேன். இந்த கத்திரிக்காய்க்கு தேவையான அளவு வந்து உப்பை சேர்த்துடலாம். இந்த கத்திரிக்காய்க்கு எவ்வளோ உப்பு தேவையோ அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட வேண்டிதான். இந்த கத்திரிக்காய் வந்து நல்லா வேகணும், மூடி வைக்க வேண்டாம். இந்த கத்திரிக்காய் வந்து நல்லா வேகட்டும். இந்த உப்பு மஞ்சள் பொடி நல்லா எல்லாத்தோட சேர்ற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. கத்திரிக்காய் வந்து அந்த பக்கம் வந்து நல்லா ரெடியாகிறதுக்குள்ளே நம்ம இந்த பக்கம் அதில் சேர்க்கறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு பொடி ஒன்று ரெடி பண்ண போகிறோம். நல்லா வறுத்தரைச்சு அதுதான் இந்த கத்திரிக்காய்க்கு நல்ல டேஸ்ட்டை வந்து தூக்கி கொடுக்க போகுது. இப்போ அதுக்கு வந்து கடாயில் ஜஸ்ட் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் தான் நான் வந்து எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் ஹீட் ஆனது ஃபஸ்ட்டு நான் வந்து கட்டி பெருங்காயம் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட்டி பெருங்காயத்தை நான் உள்ளே போட்டிருக்கேன். அது வந்து இந்த ரெசிபிக்கே நல்ல ஒரு வாசனையும் நல்ல ஒரு டேஸ்ட்டுக்காக தான். கண்டிப்பாக இந்த மாதிரி வறுத்தரைக்கும் போது கட்டி பெருங்காயம் சேர்த்து போட்டு பண்ணுங்கள். ஒரு தடவை அப்படியே வந்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். அந்த பெருங்காயம் வந்து அந்த எண்ணெயிலே வந்து நல்லா பொரிஞ்சு வரணும்.
பெருங்காயம் வந்து நல்லா பொரிஞ்சு ரெடி ஆகிடுது. இப்போ இதில் வந்து ஒன்றரை ஸ்பூன் வந்து தனியா சேர்த்துக்கலாம், அதாவது மல்லி. அதுக்கப்புறம் அதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் வந்து நம்ம கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு வந்து நான் இன்றைக்கி நாலு வரமிளகா சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா வறுத்துக்கலாம். நீங்கள் வந்து எடுத்துக்கிற கத்திரிக்காயை பொறுத்து நீங்கள் தேவையான இந்த போட்டு வறுக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் கூட குறைச்சி பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். நான் வந்து அரை கிலோ கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து ஒன்றரை ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, நாலு வரமிளகா வந்து சரியாக இருக்கும். நீங்கள் வந்து உங்களுக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த தனியா எல்லாமே நல்லா வறுபட்டு வரணும். இந்த கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு எல்லாமே அது வரைக்கும் அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நம்ம இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நம்மளோட மிளகா தனியா எல்லாமே பாருங்கள், கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு எல்லாம் நல்லா செவக்க வாசனை வர அளவுக்கு நல்லா வறுபட்டு வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நம்ம இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு வந்து புளி நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து நல்லா க்ளீன் பண்ண புளியை அப்படியே வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதோட கூடவே வந்து கொஞ்சமாக தேங்காய் துருவலையும் நம்ம வந்து உள்ளே சேர்த்துடலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே இந்த சூட்டிலே நம்ம வந்து வதக்கினாலே போகிறோம். எல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சு. அப்படியே வந்து நம்ம வதக்கி விட்டுக்கலாம். ஜஸ்ட் ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் எல்லாத்தையும் சேர்த்து வறுத்துட்டு நம்ம வந்து ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். அந்த சூட்டில் எல்லாமே நல்லா ரெடி ஆகிடும். இப்போ நம்ம எல்லாத்தையும் வறுத்தாச்சு. ஒரு பிளேட்டில் வந்து நம்ம இதை கொட்டிடலாம். இப்போ இது எல்லாமே நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் வந்து அரைக்கலாம். இப்போ நம்ம வறுத்தது எல்லாமே நல்லா கூலானதுக்கப்புறம் பாருங்கள், நம்ம வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டோம் எல்லாத்தையும். இப்போ இதை வந்து நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே நம்ம பாருங்கள் நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த பொடியோட வாசனையே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. இப்போ நம்மளோட வறுத்தரைச்ச பொடி வந்து ரெடி ஆகிடுது. இங்கே கத்திரிக்காயும் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுத்து பாருங்கள். கத்திரிக்காய் வந்து நல்லா வெந்து நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ இதில் நம்ம வறுத்தரைச்ச அந்த பொடியை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பொடியோடு சேர்த்துட்டு அப்படியே இந்த கத்திரிக்காய் எல்லாத்தோட நல்லா பைண்ட் ஆகுற மாதிரி நம்ம வந்து கலந்து விட வேண்டிதான். ஜஸ்ட்டு ஒரு ஒரு நிமிஷம் தான் எல்லாத்தையும் சேர்த்து கலந்தால் நம்மளோட ரெசிபி வந்து ரெடி ஆகிடும். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்தாச்சு. லாஸ்ட்டாக வந்து அப்படியே கொஞ்சம் கொத்தமல்லியை தூவிட வேண்டிதான். அதோடு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்மளோட சூப்பரான ரெசிபி கத்திரிக்காய் பொடி தூவி கறி அருமையாக ரெடியாக எடுத்து ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நம்ம வெரைட்டி ரைஸ், குழம்பு சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம்லாம் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் கத்திரிக்காய் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.